கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தையை கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். உங்க சாட்சிகள் நிறைய பேர் உயிர்ப்பிக்கிறது. மொதல் கேள்வி இவரை பத்தி கேட்கணும்னா, ஜூடா ராக்குன்னு பேர் வைக்க காரணம் என்ன?
அதுக்கு பெரிய காரணம், அதாவது ஜூடா அப்படின்னு பேர் வைக்க காரணம் வந்து பிரின்சி தான். ஆண்டவர் அவர்கிட்ட பேசின வார்த்தை தான். டெல்.
நான் வந்து ஹாஸ்டல்ல ஒரு இடத்துல, ஒரு சின்ன இடத்துல,
ஹாஸ்டல்ல எந்த காலத்துல?
எந்த காலத்துல டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் முன்னாடி முன்னாடி கல்யாணத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினைந்து நான் தேதி எழுதி வச்சிருக்கிறேன் பைபிள்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடியே. ஓகே
அப்போ வந்து ஹாஸ்டல்ல ஒரு சின்ன இடம் இருக்கும், அங்கே உட்காந்து ஜெபிச்சிட்டு இருந்தேன். ஜெபிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு ஆண்டவர் சில காரியங்களை பேசிட்டு இருந்தாரு. வேதத்தையும் நான் வாசிச்சுட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ எனக்கு ஆண்டவர் வந்து இப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், நான் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பேன், நீ யூதான்னு பேர் வைக்கணும் அப்படின்னு.
ஏமேன்.
அந்த அந்த ஜெப நிலையில எனக்கு அது ஆண்டவரிடத்துல வெளிப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் நான் வேதத்தை வாசிக்கிறேன், கரெக்டா அந்த பேசேஜ் எனக்கு ஆண்டவர் வந்து காண்பிச்சாரு. ஸோ எனக்கு வந்து அப்பதான் நான் கொஞ்சம் பைபிளை நல்லா டீப்பா வாசிக்க துவங்கின டைம் அதெல்லாம். ஸோ அப்போ புதுசு, ரொம்ப ஜூடான்ற பேர் வந்து நான் கேட்டதில்லை, ரொம்ப புதுசு. எங்கள் ஏரியாஸ் அந்த பேர் அவ்வளோவா யாருமே யூஸ் பண்ணதில்லை. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. It's new experience. So அந்த வாரத்திலேயே பாஸ்டர் வந்து யூதா பற்றி மெசேஜ் எடுக்கிறார். So it's a confirmation to me again. So அப்படியே ஆண்டவர் எனக்கு வந்து அந்த பேரை முதல்ல காண்பிச்சார். இவர் எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி ஜூடா அப்படி ஒரு ஒரு பர்சன் வந்து
அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. பிரதர் என்னன்னா, எட்டாவது படிக்கும் போதே எனக்கு இப்படிதான் மனைவி வரணும்னு ஜெபம் பண்ணியிருக்காரு. நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு இப்படி ஒரு பிள்ளை வரும்னு கர்த்தர் உங்களுக்கு காமிச்சிருக்கிறாரு.
அப்படிதான் ஜூடா ஸ்டார்ட் ஆச்சு. ராக் வந்து he will explain for the rock.
ஆமாம், என் பேர் வந்து Leo Rakesh.
Okay.
நான் ஃபாதர் பர்க்மேன் ஃபாதர் கூட பல ஆண்டுகள். அப்போது அவங்க வந்து என்னை கூப்பிடும்போது, என்னடா ராகேஷ் ராகேஷ்னு என்ன பேர் வச்சுருக்காங்க, ராக்குடா நீ பாருடா, உன் மேலே சபை கட்டப்படும்டா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஈவன் எங்கள் வெட்டிங்கில் கூட இந்த மான்கால்கள் உனக்குண்டு மறவாதேன்னு பிரியமானவனை பாட்டு பாடும்போது நீ ராக்கு ராக்கு அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு தான் பாடினார். ஸோ அதனால I was so Impress. அதில் அதனால நான் என் நேமை ராக்குன்னு மாற்றி இவர்கிட்ட வச்சுட்டேன். இப்போ அவர் தான் ராக். So Judah rock.
ஏபே சூப்பர். இந்த ஜூடா ராக் வருவதற்கு இவருக்கு பின்னாடி இருக்க தடைகள் பத்தி நிறைய கிராஸ் பண்ணி தான் வந்திருக்கிறீங்க இல்லையா? அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
தடைகள் வந்து வாக்குத்தத்தம் கிடைச்சோன்னா எல்லாருக்குமே அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். ஸோ திருமணம் ஆனோடனே நானும் அந்த எதிர்பார்ப்போடு தான் இருந்தேன். மேரேஜ் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அடுத்து பேபி.
பேபி தான்.
எனக்குமே சில பெண்களுக்கு இருக்க மாதிரி சரீரமாக எந்த பிரச்சனையும் எனக்கு இருந்ததில்லை. ஸோ அதனால மெடிக்கலியும் எனக்கு நல்ல கான்ஃபிடென்ஸ், ஸ்பிரிச்சுவலியும் வாக்குத்தத்தம் வார்த்தை எல்லாமே இருக்கு.
நல்லா கான்ஃபிடென்ட். ஓகே.
ஆனால் கர்த்தர் நேரம் எடுத்தார். முதல்ல ஃபர்ஸ்ட் இயர்லாம் எனக்கு தெரியல, குழந்தை பற்றி யோசிக்கிறதுக்கான அந்த எண்ணம் இல்லை. ஊழியத்தில் நல்லா ஆண்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. We started to do ministry. ஆனால் அதுக்கப்புறம் ஒன் இயர்னா அதுக்கப்புறம் விட மாட்டாங்களே, நம்ம சொசைட்டி வந்துருவாங்க.
ம் ஆமா, நிச்சயமா.
ஆமாம், உடனே வந்து எல்லாரும் கேட்பாங்க. பொதுவாக பாஸ்டர் கிட்ட கேட்க மாட்டாங்க, லேடிஸ் வந்து லேடிஸ் கிட்ட தான் போது ஜென்ஸ் கேட்கவே மாட்டாங்க.
ஆமா,
I always appreciate gents for it. Gents வந்து அடுத்தவங்க குடும்ப பிரச்சனை தலையிடவே மாட்டாங்க.
தலையிட மாட்டாங்க.
ஆனா லேடிஸ் வந்து விடவே மாட்டாங்க, வந்துருவாங்க கிளம்பி. வந்துட்டு குழந்தை இல்லையா, அது இப்போ வந்து நம்ம ஒரு சர்க்கிள்ல ஒரு சபையில ஒரு ஏரியால இருந்தா அவங்க மட்டும் தான் கேட்பாங்க. பட் நாங்க வித்தியாசமான இடங்களுக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் கேட்பாங்க, அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அட்வைஸ்ல பீக் லெவலெல்லாம் இருந்திருக்கு. ஸோ அதுக்கும் நம்ம
சில நேரத்துல அதுவே நம்மளை ஹர்ட் பண்ணும் இல்லையா?
ஆமா, ஃபர்ஸ்ட் இயர் எனக்கு அதை ஹர்ட் பண்ணல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒருத்தர் கேட்கும் போது கொஞ்சம் பெயின்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்று வந்து சும்மா நம்ம ஒன் டு ஒன் கேட்டால் கூட அது அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்காது. வென் காமனாக ஒரு நாலஞ்சு பேர் கேட்குற மாதிரி நம்மளை கொஞ்சம் இன்சல்ட் பண்ணும்போது,
அது இல்லாம சில பேர் வந்து நீங்க வந்து சாங்டிஃபைஸ் பண்ணுங்க, நீங்க நல்லா அறிக்கை பண்ணுங்க, அது ஐயப்பா
ஆ அது ஜப குறைவு, உங்க ஜப குறைவு அதுக்கு காரணம்.
எந்த எந்த சைடு வந்தாச்சு அந்த சாபம் அப்படின்னு நிறைய ஐடியா இருக்கும். அப்படின்னா நம்மகிட்ட அப்ரப்டாக சொல்ல மாட்டாங்க.
ஆ ரைட்.
பாவ மன்னிப்பு கேளுங்க.
அதாவது we have to think, நம்ம மினிஸ்டர் பண்ணுறோம், நமக்கு பேபி இல்லைன்னா இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அப்படின்லாம். அதாவது என்னென்னா பெரிய தகப்பன்மார்கள் பேசும்போது நம்ம வந்து ஓகேன்னு கேட்டுக்குவோம்.
நம்ம மேல அன்புல பேசினா ஓகே இல்லைன்னா ம்
இல்லை இந்த குட்டீஸ்லாம் இருக்கும், இதெல்லாம் வந்து அவங்க இப்போ தான் கல்யாணம், அவங்க ஃப்ரெஷ்ஷாக உடனே குழந்தை பிறந்துரும்.
ஆமா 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 ஆமா
அவங்களாம் வந்து உட்காந்துட்டு நமக்கு தப்பு இல்லை, அவங்க நம்ம நான் கே யாங்க யாருக்கும் அப்படிலாம் ரிப்ளை பண்ணதும் இல்லை, சொல்லும்போது கேட்டுப்போம். ஏன்னா we are very strong அந்த டைமில் ஆர்டர் தரப்போறாருன்னு தெரியும். ஆனால் வந்து நம்ம கேலண்டர் வேறு, அவர் கேலண்டர் வேறு, நம்ம டைம் வேறு, அவர் டைம் வேறு.
ஆமா.
அது நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா நம்ம பீஸ்ஃபுல்லாக இருப்போம்.
ஆனா ஒரு டைம் வந்து ரொம்ப ஹர்ட் ஆயிட்டேன் நான். அது அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கான்ஃபிடன்ஸ் இருக்கு, ஃபெய்த் இருக்கு. ஆனா சம் நமக்கு அந்த we cannot have that faith hundred percent all the time. அப்போ வந்து ஒரு தடவை யாரோ பேசினது ரொம்ப காயமாயிட்டு நான் ரூம்ல போய் தனியாக அறையில முழங்கால் படிட்டு நான் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன், ஆண்டவரே I need a baby, எனக்கு நீங்க வந்து குழந்தை தரணும். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, இந்த மாதிரி பெட்டு நான் இங்க முழங்கால் படிட்டு இந்த பெட்டை பிடிச்சிட்டு அழுது ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறேன். இப்போ நம்ம அழுதுலாம் ஜெபிக்கும் போது we need a comforter to come and comfort. ஆனா ஆண்டவரோட சத்தம் எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா, நல்ல because சின்ன வாலிப பருவத்துல கர்த்தரை நான் அறிஞ்ச காலம்னு தேவ சத்தம் கேட்கிற கிருபை கர்த்தர் கொடுத்திருந்தாரு. அந்த சத்தத்தை மட்டும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன். I also go behind the word also. அப்ப நான் ஆண்டவர்கிட்ட அப்படி கேட்டுட்டே இருக்கும் போது எனக்கு ஆண்டவர் தெளிவா தேவ சத்தம் கேட்குது, don't force me. இப்படிதான் இதே வேர்ட் தான், மூணு வார்த்தை, don't force me, நீ என்னை கட்டாயப்படுத்தாத. இந்த சத்தம் கேட்டோடனே நான் ஜபத்தை அப்படியே நிறுத்திட்டேன், அழுகிறதையும் நிறுத்திட்டேன். I stop doing it. நிறுத்திட்டு நான் சொன்னேன், நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ண மாட்டேன், நீங்க எப்ப தரணும்னு நினைக்கிறீங்களோ அப்ப நீங்க தாங்க. That that's a day I stopped. அதாவது நான் ஜபமே பண்ணலன்னு இல்லை, இந்த புலம்பல் ஜபம் பண்ணல. அதுக்கப்புறம் என் நாங்க எல்லாருமே ஃபெய்த் தான், அதுக்கு முன்னாடி ஃபெய்த் தான். பட் அந்த moment when we go down, ஆண்டவர் சொன்ன வார்த்தை எனக்கு கட்டாயப்படுத்தாது அப்படின்னு சொல்லும்போது அது நான் கீழ்ப்படிஞ்சேன்.
அதுலேருந்து நாங்கள் வந்து அழுது புலம்பி எல்லாம் ஜெபிக்க மாட்டேன் குழந்தைக்கு. ஆண்டவரே நீங்க தர போறீங்க, நீங்க தருவீங்க, நீங்க உங்க நேரத்துல தாங்க. But when you give a baby, give me a perfect baby. That's what my prayer.
எவ்வளோ டிலேனாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் ஒரு பர்ஃபெக்டான தருவேன்னு ஆண்டு சொல்லிட்டாரு. இதில் எனக்கு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் வந்துட்டு அவங்க நான் ஜெபம் பண்ணுறேன்னு உண்மையாக சொன்ன ஆட்களும் உண்டு. நம்ம நேம் சேக்குக்காக நான் ஆனால் இது வரைக்கும் யார்கிட்டையும் போய் எங்களுக்கு பேபி இல்லை நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்கன்னு நாங்கள் போய் யார்ட்டையும் கேட்டதில்லை. ஆமாம், ஆனால் பிறந்ததுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நான் ஜெபம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், ஸோ ஹாப்பி. பட் என்னென்னா அந்த கிரெடிட் ஃபுல்லாக ஆண்டவருக்கு தான். ஆமாம், ஏன்னா
ஆமா, some people wants to steal the credit from God. நான் ஜெபம் பண்ணேன், அதனால தான் இவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு, எங்க இடத்துக்கு வந்தாங்க அதனால அவங்களுக்கு அந்த
அப்படிலாம் வந்து அதாவது என்னென்னா ஒரு குத்து மதிப்பாக சொல்லி வைப்போம், நாளைக்கு நடந்துச்சுன்னா நம்ம கிரெடிட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது நிறையா.
ஆனா கர்த்தர் அதுக்காக கூட டிலே பண்ணுவாருல்ல, அது ரொம்ப ரொம்ப
அஃப்கோர்ஸ் அஃப்கோர்ஸ் இருக்குது இருக்குது. ஆனால் ஆண்டவர் சொன்னதில் நாங்கள் உறுதியாக இருந்தோம், ஆண்டவர் செஞ்சார்.
அது ரொம்ப சந்தோஷம். அந்த வாக்குத்தத்தத்தை கையில பெற்றிருக்கும் போது எப்படி இருந்துச்சு
அது வந்து எப்படின்னா பயங்கர கான்ஃபிடென்ட் இருந்துச்சு.
கேரி பண்ணும்போது கையில? ஓகே,
அப்போது அப்பப்போ டெம்டேஷன்ஸ் இருக்கும். நமக்கு அப்புறமா மேரேஜ் ஆகிட்டு அவங்களுக்குலாம் இதாகும். யாரையும் பார்த்து பொறாமப்பட்டதில்லை, நாங்கள் ஆசைப்பட்டிருக்கிறோம் இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு டைமில் வந்துட்டு எனக்கு என்னென்னா, மினிஸ்டர் பண்ணும்போது சவுத் சைட்லாம் போய் ஊழியம் செய்யும் பயங்கர வைராக்கியமாக பேசுவான்ல, முடிச்சுட்டு வந்தோம் என்ன மக்களே பிள்ளை இல்லையா அப்படின்னு ஒரே வார்த்தையில் உடச்சிருவாங்க நம்மளை.
முடிச்சு.
என்னடா அது இவ்வளோ நேரம் மூணு நாள் மூச்சு போட்டு பிரசங்கம் பண்ணி ஒரு வாரத்தில் கழட்டிட்டீங்களே நம்மள அப்படின்னா நமக்கு ஓகே. இப்போ என்கிட்ட வந்து யாரும் நேரம் யாரும் பண்ணதில்லை. பட் பெண்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் இல்லை. அப்போது பிரின்சி மேக்ஸிமம் எல்லாத்தையும் வச்சுப்பா அமைதியாகவே. ரொம்ப முடியலன்னா என்கிட்ட வந்து லைட்டாக அப்பா அப்படி அப்படின்னு. இப்போ ஒரு தடவை வந்து ஒரு நாள் என்னப்பா இப்படிலாம் போயிட்டுருக்கு, நமக்கு எப்போ தான் ஆண்டவர் தருவார் அப்படின்ட்டுன்னு. அப்புறம் அவள் நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு அவளே சொல்லிட்டேன், கண்டிப்பாக தருவார் அவர் டைமில் விடுங்க அப்படின்னு. அதனால பிரின்சி பற்றி பிரச்சனை இல்லை, ரொம்ப செலவும் மிச்சம். ம் எதுவும் பெருசாக எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் சொன்னதில்லை. வாக்குத்தத்தத்தை வச்சுட்டே நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஆனால் இங்கே தான் நம்ம ரூபா டுவெல் ஹவர்ஸ் வர்ஷிப் முடிச்சுட்டு போகிறோம். போகும்போது பிரின்சி சொல்கிறேன் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, அந்த ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்லாம் சொல்கிறேன். எனக்கு இது போர் அடிச்சிருச்சு. ஏன்னா சி இந்த இந்த ஃபோர் இயர்ஸில் வந்து எத்தனையோ தடவை இதே சிம்டம்ஸ் வந்து நான் சொன்னேன், எனக்கும் தான் தலை சுற்றுது, எனக்கும் கிடியாக இருக்குது, இப்போ நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து I'm kidding.
ஆமா, காய்ச்சல் வர மாதிரி இருக்கு. Okay,
ம் அப்போது அப்போ அந்த டைம் தான் ஆண்டவர் இந்த ஃபர்ஸ்ட் வீக் கார் தந்தார் ஆகஸ்ட்டில். லாஸ்ட் வீக் கன்சீவ் ஆகிட்டா எங்களுக்கு தெரியாது. இங்கே நாங்கள் முடிச்சுட்டு we are travelling. நான் வந்து யூஸ்வலாக நல்லா ஓட்டுவேன். அன்னைக்கு இப்போ பயங்கர டிராஃபிக், அதனால் அந்த சைடில் ரோட்டில் வந்து ஹம்ப்லாம் இருக்கும்ல, அதுலலாம் டம் டம் டம்னு போயிட்டுருக்கேன். உடனே அவன் சொல்கிறேன், அப்பா எதுவும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க, நம்ம போய் செக் பண்ணுவோன்ட்டுறேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணுறோம். ரோட்டில் தான் ஆண்டி வேலை போகும்போது தான் செக் பண்ணுறோம். பண்ணால் மைல்டாக அந்த ஸ்ட்ரிப்பில் வந்து மைல்டாக ஒரு சின்ன கோடு இருக்கா இல்லையான்னு எங்களுக்கே தெரியாத ஆ அது அது வந்து பயங்கரமான சோதனை.
நமக்கே தெரியாது அந்த மாதிரி இருக்காது.
இவர் இப்போ சொல்லும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அப்போ வந்து அப்படியே இருந்துச்சு. ஏன்னா அது சொல்கிறேன் நான் கொஞ்சம்.
ம் ம்
அது அது அதை பார்க்குறோம். ஒரு லைன் வந்துடும்ல, செகண்ட் லைன் வந்து இல்லைன்னா நெகட்டிவ்னா வராது, பாசிட்டிவ்னா வந்துடும். எனக்கு வந்து இருக்கா இல்லையான்னு தெரில. நானும் சூரியன் கிட்டலாம் வச்சு பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸி வந்து அப்பா பாசிட்டிவ் தான்றா அப்படின்ட்டு நான் ஓகேன்னு சொன்னாலும் உள்ள ஒரு நெகட்டிவிட்டி இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்புறம் சரி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு கைனகாலஜி யாராவது இருக்காங்களான்னு செக் பண்ணி ஒரு ஃபேமிலியராக ஒரு பர்சன் அவங்க நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி அங்கெல்லாம் போனதே இல்லை. சரி போகலாம் அப்படின்ட்டு நான் இங்கேருந்து நான் ஸ்ட்ரெச் எனக்கு ஒரு செவன் ஹவர்ஸ் ட்ராவல் டைம் அது. ஆனால் நான் ஒரு ஃபைவ் ஹவர்ஸில் ரஷ் பண்ணி போயிட்டேன். போனால் அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு, இப்போ தான் டாக்டர்ஸ் எல்லாம் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். எல்லோரும் போயிட்டாங்களா? பிரின்சி ஒரு மாதிரி ஒரு ஃபேஸ் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன இவ்வளோ எக்ஸைட்டடாக வந்தோமே வேறு யார்கிட்ட பார்க்கலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது பின்னாடி இருந்து பிரின்சி அப்படின்னு சத்தம் கேட்குது. கேட்டால் எங்களுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு அக்கா, அவங்க வந்து ஷீஸ் அ டாக்டர், அவங்க இப்போ அங்கே இருக்கிறாங்க, டாக்டர் விஜின்னு சொல்லிட்டு. என்ன இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் நாங்கள் சொன்னோம் அந்த மாதிரி பாசிட்டிவ்னு காட்டுது. ஓ அதில் காமிக்குதா, சரி வாங்க நம்ம செக் பண்ணலாம். அவங்க பெருசாக எந்த ரியாக்ஷன் கொடுத்துக்கல, வா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது எனக்கு இன்னும் வந்து அப்போ இருக்குமா இருக்காதா, டாக்டர் ஃபேஸ் சரியில்லையே, அப்போ இல்லை போல அப்படின்ட்டு போகிறோம்.
ஓகே,
அவங்க செக் பண்ணுறாங்க, பளிச்சுன்னு ரெண்டு லைன் இருக்குது. ஸோ எங்களுக்கு பயங்கர எக்ஸைட்டட். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க வாய்ப்பிறப்பை எதிர்பார்த்து காத்து அவங்க வந்துட்டு சரி நம்ம அப்புறமா பிளட் டெஸ்ட் ஒன் வீக்குக்கு அப்புறம் எடுத்துகிட்டு நான் சொல்கிறேன், இது இப்போ நீங்கள் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் எதுவும் அப்படின்னு நமக்கு இதை செலிப்ரேட் பண்ணுறதா ஆமாவா இல்லையா, ஏன் ஆண்டவரே அப்படி. அதாவது சில நேரம் வந்து ஆண்டவர் வந்து நோன்னு சொல்லிட்டா கூட பிரச்சனை இல்லை, இல்லை அமைதியாக இருப்பார் பாருங்க.
இந்த சஸ்பென்ஸ்லயே வச்சிருப்பாரு, அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது வந்து ஆ அது வந்து ரொம்ப டெரிபிளான டைம். அது அப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் கன்ஃபார்ம் ஆச்சு. அந்த அந்த டே ஒன்லேருந்தே நாங்கள் வந்து we are praying, ஜூடாவை ஆசீர்வதிங்க, வருவான் தட்டுவான் கொட்டுவான்னு இப்போ கூட அதை அதை கன்ஃபர்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். சுற்றி புதுசாக அந்த வர்றவங்களுக்குலாம் நம்மளை பார்த்தா கொஞ்சம் பாவம், ரொம்ப நாள் அதை பற்றி பேசி பேசி மென்டல் ஆகிட்டாங்க போலலாம் தோணிடும்.
ஆக்சுவலா உங்களுடைய ஸ்பீச் நாங்க கேட்டிருக்கோம், இல்லைனாலும் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருப்போம் நானும் எங்க அத்தையும் சொல்லிட்டு இருந்தீங்க நீங்க. அது அது எப்படி இருக்கு ஆக்சுவலா? இல்ல, ஆனா இருக்கிற மாதிரியே பேசுனது பெரிய விஷயம் ஆக்சுவலி.
என் நல்ல ஒரு மாமனார் மாமியார் குடும்பம் அம்மா எனக்கு எங்களுக்கு.
ஓகே,
ஸோ ஒரு விதத்துலயும் வந்து எங்க ஃபெய்த் அவங்க வந்து குறைக்கிற மாதிரியோ, மற்றவங்க சொல்ற என்ன பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்ற அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து எங்ககிட்ட முகம் காமிக்கிற மாதிரி கிடையாது. அவங்களும் ரொம்ப ஃபெய்த்தா இருந்தாங்க. பேசும்போது ஜூடான்னு தான் நாங்கள் பிள்ளை வருவான்ல ஜூடா ஜூடா ஜூடான்னு பேசிட்டு இருப்போம். அப்போ இப்போ ஏதாவது சாப்பிட்டுட்டு இருந்தா எங்க மாமனார் சொல்லுவாரு, ஜூடா வந்தா இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லுவாரு. அதுவும் நாளைக்கே ஜூடா பிறக்கிற மாதிரி நாங்கள் எல்லாம் வீட்டில் உட்காந்து பேசும்போது we will speak like that. So அந்த ஃபெய்த் வந்து எங்கள் பெற்றோர்களுக்குள்ள இருந்து எங்களுக்கு ஆண்டு அந்த கடத்தப்பட்ட ஒரு விசுவாசம். அதே போல எங்க விசுவாசத்தையும் அவங்க கனப்படுத்தினாங்க. ஸோ அதனால ஃபேமிலியா வந்து we were so excited for Judah and we waited patiently. அந்த வேர்டுலாம் ஆண்டவர் பார்த்தாரு நான் நினைக்கிறேன். அந்த விசுவாசத்தை, அந்த எல்லாமே இருக்கும்போது நம்ம பேசுற வார்த்தைகளை விட அந்த இல்லாமையில பேசுற வார்த்தையா ரொம்ப ஆண்டவர் வந்து கனப்படுத்துவாரு. ஸோ அப்படிதான் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். நாங்கள் பேசின எல்லாமே இப்போ ஜூடா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதுக்கு மேலே பண்ணிட்டு.
ஆமா, நிறையவே பண்றான்.
ஆமா, ஆக்சுவலி வந்து இல்லாதப்போ இல்லை இல்லை இல்லைன்னு நிறைய பேரண்ட்ஸ் நான் பேசியிருப்போம், கேட்டிருப்போம். வந்ததுக்கு அப்புறம் வந்து மாறிடும். இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதாவது இந்த நாட்கள் வந்து என்ஜாயிங் என்ஜாய். ஏன்னா நான் மினிஸ்ட்ரிலையும் அவனை கூட கூப்பிட்டு போகிறோம். அந்த சிக்ஸ்டி
நான் அதுதான் மெயினாக கேட்கணும்னு நினச்சேன், எப்படி மேனேஜ் பண்றீங்க? ஆனா இவங்களே மேனேஜ் பண்ணணும், குழந்தைய மேனேஜ் பண்ணணும்.
ஆக்சுவலாக அவன் வந்து ப்ரீச் பேபி, பேபி வந்து டேர்ன் ஆகலை. அந்த டைமில் ரொம்ப சிக்காக இருந்தாலும் தண்ணி குடிக்கல. அப்போது இடையில நான் கூட நாங்கள் வந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் வந்து ரொம்ப அந்த ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சியில் ரொம்ப டெரிபிள். எங் எங்கேயுமே மினிஸ்ட்ரி போக முடியல. உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு ஊழியக்காரங்க ஊழியம் செய்யாமல் இருக்கிறது மாதிரி ஒரு மோசமான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. இல்லை எங்கேயுமே போகல, ஊழியம் செய்யலை. ஜெபிச்சா கூட ஒரு மாதிரி ரொம்ப, ஏன்னா அந்த டைம் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தோம். Princy வந்து ரொம்ப ஒரு நாளைக்கு தேர்ட்டி டைம்ஸ் வாமிட் பண்ணுவாள். அதை பிடிச்சிட்டே கவரில் பிடிச்சி பிடிச்சி அதை போட்டுகிட்டே இருக்கணும். எங்கேயுமே போக முடியாது. பயங்கர ஸ்மெல் சென்சேஷன்ஸ் இருந்துச்சு. லிவர் என்சைம் லெவல் வந்து ரொம்ப பீக்காக இருந்துச்சு. யாருக்குமே அந்த மாதிரி பார்த்ததே இல்லைன்னு டாக்டர்ஸே சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எங்களை வந்து அந்த பேபி என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு அந்த ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு பேர்டன் என்னன்னா, ஊழியம் செய்ய முடியலையே, நிறைய மீட்டிங்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தான். அதனால ஜெபம் பண்ணோம். அப்போ ஆண்டவர் வந்து திடீர்னு சடனாக ஒரு ஒரு நாள் சுகத்தை கொடுத்தாரு. உடனே எந்திரிச்சு மினிஸ்ட்ரி போயாச்சு. இந்த மந்த் ஆஃப் ஃபிஃப்த்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ப்ரெக்னென்சிக்கு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி வரைக்கும் ட்ராவல் பண்ணோம். டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கிலோமீட்டர் ப்ரெக்னென்சிலேயே Princy ட்ராவல் பண்ண ஆண்டவர் உதவி செஞ்சார். ஸோ இந்த நாங்கள் எந்த இவ ரெக்கவர் ஆகிட்டு இருந்தது இந்த ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து என்ன ஆச்சு அப்படின்னா, தலையில் வந்து அந்த கொடி சுற்றிக்கிச்சு. அது அதுக்கு என்ன சொல்லுவாங்க, low line placenta.
தலையில இல்ல, Low line placenta வந்து லோ லைன்ல இருந்துச்சு.
Low line placenta வந்து அது இதாகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால அது வந்து நீங்கள் டாக்டர் சொன்னார், நீங்கள் ட்ராவல் பண்ணாதீங்க. இப்போ நான் சொன்னேன், நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் மும்பை போகணும், ஃப்ளைட்டில் போகலாமா? நீங்கள் கார்லேயே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டுருக்கீங்க, நீங்கள் நோவே பாருங்க அப்படின்றாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். மம்மிகிட்டே சொன்ன நான் போகணுமா அப்படின்னோடனே, அதெல்லாம் போங்க ஒன்றும் சரியாயிரும் அப்படின்றாங்க. அப்பா அம்மா ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. போயாச்சு. போனால் யூஸ்வலாக வந்து இது வரைக்கும் ஃப்ள ஃப்ளைட்டில் போகும்போது ஒரே ஃப்ளைட் சென்னையிலேருந்து டேரெக்டாக போய்டுவோம். அந்த டைம் வந்து லிங்க். ஸோ பெங்களூர் போய் பெங்களூர்லேருந்து போகணும். ரெண்டு ஃப்ளைட்ஸுக்கும் கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டிஃபர். இந்த டிலே ஆகிடுச்சு. பெங்களூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அந்த சைட் போகணும், ரொம்ப தூரம் ஓடி போகணும். ஸோ வந்து எனக்கு ப்ரெக்னெண்ட்டாக வச்சுட்டு என்ன பண்ணுறது, அந்த பேட்டரி கார் ப்ரொவிஷன் அந்த நாங்கள் போன அந்த மிட் நைட்டில் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஓடி வான்னு லக்கேஜ்லாம் தூக்கிட்டு நான் லக்கேஜ் வச்சுட்ருக்கேன். இப்போ அப்படியே ஓடி போய் எங்களுக்காக வெயிட் பண்ணிருக்காங்க, ஓ க்ளோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். எனக்கு ஒரே பயம். அப்புறம் அங்கே போனால் மும்பையில் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி பயங்கரமான இல்லை, அங்கே வந்து ஸ்லம்மில் தான் மினிஸ்ட்ரி. அங்கே அந்த லேடர் வந்து இப்படி நேராக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோப்பாக கூட இருக்காது. அப்படி நீங்கள் இப்போ அந்த டேங்கர் லாரிலலாம் ஏறணும்ல, அந்த மாதிரி ஏறணும். ஸோ அதில் வந்துட்டு இந்த ஃபுல் டேர்மோட ஏறி போய் மினிஸ்ட்ரிலாம் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட்டு என்னென்னா, எந்த சிம்டம்ஸுமே இல்லை பேபிக்கிட்ட.
உயிரோடு இருக்கா இல்லைன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு பயம். அப்போது கோயம்புத்தூரில் வந்து இறங்கணும். இறங்கிட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிவிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறோம். போய் செக் பண்ணால் அந்த லோ லைன் பிளசன்ட் எல்லாம் மாறி பேபி நார்மலாக இருந்துச்சு. ஆமாம். ஸோ அது ஆண்டவர் பார்க்குறாரு, அந்த பிரயாசங்களை ஆண்டவர் பார்க்குறாரு, ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாரு. ஸோ சி செக்ஷன் தான் பிரின்சி. சர்ஜரியில் தான் பேபி வெளியில் வந்துச்சு. ஒரு three to two fifty K Gs இருந்தான், மூணே கால் கிலோ இருந்தான். ஆனால் அறுபது நாள்லேருந்து நாங்கள் ஊழியத்துக்கு அடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஆ,
ஆமாம், சிக்ஸ்டி ஃபோர்த் டேலேருந்து கிளம்பிட்டோம்.
ஆக்சுவலாக அது பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம், பயங்கர டாஸ்க் அது.
ஓகே.
என்னென்னா டாக்டர் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்ஃபெக்ஷியஸான பிளேசஸ்க்கெலாம் போகக்கூடாது, அதனால அறுபது நாளாக இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு த்ரீ மந்த்ஸ் கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணுங்கள், சிஸ்டர் விட்டுட்டு நீங்கள் போங்க அப்படின்னு அங்கே இந்த சிஎம்சியில் கூட ஒருத்தர் கைட் பண்ணாங்க. ஏன் போகக்கூடாது மினிஸ்ட்ரிக்கெலாம் அப்படி சொல்லாமல் சொன்னார். ஏன் அப்படின்னா நான் வந்து நீங்கள் பேபி வச்சுட்டு வெளில போனால் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டலோட இன்ஃபெக்ஷன் ஆன இடம் வேறு ஒன்றும் கிடையாது, ஸோ இங்கேயே கொண்டு வந்துட்டு அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பித்தோம். ட்ராவல் பண்ண ஆரம்பித்து இன்றைக்கி eighty six thousand kilometre travel பண்ணிட்டார் அவர்.
ஏமே இப்போ வந்து உங்க சன் ஜூடா இப்போ இருக்காரு, அவருக்கு ஃபியூச்சர் மினிஸ்ட்ரி தானா, எப்படி பிளான் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம்.
ஆமாம்.
It is not planned, it is prophesied. Already ஆண்டவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஜூடா பேரு மட்டும் கிடையாது, ஜூடாவோட ஊழியம், அவனுக்கு கொண்டு கர்த்தர் வச்சிருக்கிற திட்டங்கள் எல்லாமே already it is foretold எனக்கு. ஸோ அதெல்லாமே நான் மனதில் வைத்திருக்கிறேன். சில விஷயங்களை சிலர் சில ப பதிவிட்டிருக்கிறேன், அவ்வளோதான். ஆண்டவர் ஜூடா பற்றி சொ அதனால அவனை வந்து இப்போ ஃபுல் ஃபோக்கஸ்டாக மினிஸ்ட்ரி தான். அவனுக்குமே அந்த இன்ட்ரெஸ்ட் ஆண்டவர் உருவாக்குவார், ஏன்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதனால ஊழியம் தான் ஜூடா செய்ய போகிறான். படிப்பு கூட நான் யாராவது கேட்டால் சொல்லுவேன், சும்மா பாஸ் ஆனால் போதும், இவன் படிச்சு வந்தால் போதும், அவ்வளோதான். ஏன்னா அவனோட அவன் ஊழியம் செய்யணும், ஏன்னா அதுக்காக தான் கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா இவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய பற்றி ஆண்டவர் சொல்றாரு, திட்டம் வச்சிருக்கிறாரு அப்படின்னாலே I know there is a great plan for Judah. இப்போ என்ன ஒரு கிரேட்டர் நியூஸ் அப்படின்னா, நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. I am I am again pregnant now, four months.
ஏமே congratulations once Again.
ஆமாம், we completed four months. So next surprise வந்து இது I expected baby, அது சர்ப்ரைஸ் பேபி. ஸோ அதனால
ஸோ அதனால் என்னோட கோட்டு ஒன்று இருக்குது, வெயிட் பண்ணால் உங்களுக்கு வெயிட் ஆண்டவர் தருவார். ஸோ அதனால் how long உங்கள் வெயிட் இருக்கோ, எவ்வளோ நாட்கள் இருக்கோ, அதில் சிறந்ததை ஆண்டவர் தருவார்.
ஆமா, நீங்க எதிர்பார்த்ததை கர்த்தர் கொடுத்துட்டு அது விஷன், இது வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்.
The best. ஆமாம், எதிர்பார்த்தவைகளை எதிர்பார்க்காதவைகளை செய்கிற தேவன்.
கிஃப்ட். ஆமா, இது வந்து ஒரு பயங்கர